வணக்கம். அகோசரி முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குது. அது எப்படி பண்ணுறதுன்னா, இது கைகளால் செய்கிற முத்திரை கிடையாது. கைகளால் செய்கிற முத்திரை பேர் ஹஸ்த முத்திரை. இது நம்ம உடம்பாலையும் முத்திரை பண்ணலாம், அது பேர் காய முத்திரை. இது வந்து தலைப்பகுதியால் பண்ணுறது, இது பேர் மனமுத்திரை. இந்த முத்திரையை வந்து பேர் வந்து அகோச்சரி. கோச்சரின்னா என்ன? நம்ம உணர்வு உறுப்புகளால் உணரக்கூடியது. அகோச்சரின்னா உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு முத்திரை. இதை பண்ணுறது ரொம்ப எளிது, ஒன்றுமில்லை, மூக்கு நுனியை பார்க்கணும், அதுதான். அது கண் ஒரு மாதிரி வலி வந்தாலோ கண்ணை மூடிக்கலாம். ஆனால் ரொம்ப பயன் கொடுக்கக்கூடிய முத்திரை இது. ஒரு சின்ன பிள்ளையெல்லாம் விளையாட்டுலாம் செய்வோம், அந்த மாதிரி தானே இந்த முத்திரையும். அதாவது மூக்கு நுனியை பார்க்கும் பொழுது அங்கே ஒரு we shape தெரியும். இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து அழகாக முதுகு எலும்பை நேராக வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். எந்த முத்திரையும், கை முத்திரையாக இருந்தாலும் மன முத்திரையாக இருந்தாலும் காய முத்திரையாக இருந்தாலும் வெறும் வயிற்றுல பண்ணால் அதோட பலன் வந்து ரொம்ப கூடும். இப்போ இந்த முத்திரையை வந்து பண்ணும் பொழுது முதல்ல ஒரு கொஞ்ச நாழி ஆழ்ந்த மூச்சு விடலாம். விட்டுட்டு ஒரு தியானத்தில் உட்காந்துருக்க மாதிரி மெயினாக கையை வந்து இப்படி தியான முத்திரையில் வச்சுக்கலாம். இடது கை கீழே, வலது கை மேலே, அந்த கட்டை விரல் ரெண்டும் தொடுற மாதிரி அந்த தியான முத்திரையிலேயே வச்சுக்கலாம். நம்ம இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், கண்ணை வந்து மூக்கு நுனியை பார்க்க போகிறோம். மூக்கு நுனியை பார்க்கும்போது அங்கே ஒரு we shape தெரியும். உங்களுக்கு அது மாதிரி தெரியலன்னுங்களா? அப்போ என்ன பண்ணலாம், ஒரு விரல் ஒன்று கொண்டாந்து இங்கே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை பார்க்கலாம். கண்ணுக்கு லேசாக ஒரு வலிக்கிற மாதிரி இருக்கா, அப்போ வந்து கண்களை மூடிக்கலாம். திருப்பியும் நம்மளால் எவ்வளோ நாழி பார்க்க முடியுமோ அது மாதிரி பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை செய்யலாம். மெது மெதுவாக டைம் அதிகரிக்கலாம், நேரத்தை மெது மெதுவாக அதிகரிக்கும். எதனால் தெரியுமா? இந்த முத்திரை செய்கிறதால நமது மனம் வந்து ஒரு மன அழுத்தம், படபடப்பு எல்லாம் போயிட்டு ஒரு சாந்தமான நிலை, ஒரு ட்ராங்குவிலிட்டின்னு சொல்லுவாங்க, அப்படியே ஒரு நிசப்தமான ஒரு நிலைக்கு நம்ம மனம் வந்து போயிடும். நம்மளுடைய யூகிக்கும் திறன் அதிகமாகும், நம்மளுடைய ஒருநிலைப்பாடு அதிகரிக்கும், ஃபோக்கஸ் அல்லது கான்சன்ட்ரேஷன் சொல்கிறாங்களே அது அதிகரிக்கும். எல்லாத்த விட கோபம் குறையும். எவ்வளோ நல்ல முதிரை, மை மனசை வந்து அமைதிப்படுத்தும், சாந்தப்படுத்தும். ஸோ இவ்வளோ பயன் இருக்குல்ல முத்திரை. ஒன்றும் இல்லை, விளையாட்டாக செய்வோம்ல சின்ன குழந்தையில, இப்படி உட்காந்து இப்படி கண்ணை போ முறிச்சு பார்ப்போம். நான் நிறைய பண்ணியிருக்கேன் இது. இது அப்போ தெரியாது, இதெல்லாம் பலன்லாம் தெரியாது. விளையாட்டுக்காக இப்படி கண்ணை வச்சுட்டு அது வேறு கண்ணை வேறு முழிச்சு பார்ப்பேன் நான். இதை மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். அகோச்சரி முத்திரை நல்ல பலன் கொடுக்கும் முத்திரை.
மறுபடியும் வேறு ஒரு பயன் தரும் முத்திரையோடு பார்க்கலாம். வணக்கம்.